தமிழ் மக்கள் அனைவருக்கும் தமிழன்பன் பிரசன்ன வெங்கடேசன் அன்பு வணக்கங்கள். இது நமது தமிழர் வரலாறு அறிவோம் வலையொலி பக்கம் சங்க இலக்கிய சுவடுகள் பகுதி ஆறு. இன்று நமது தலைப்பு பொருநராற்றுப்படை. பொருநராற்றுப்படை எனும் இந்த நூலில் மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி எட்டு அடிகள் உள்ளன. இதனுடைய பாட்டுடை தலைவன் சென்ற காணொலியில் சொன்ன மாதிரி கரிகால பெருவளத்தான். இதனுடைய ஆசிரியர் முடத்தாம கண்ணியார் எனும் பெண் பார் புலவர். ஏன் பெண் பால் புலவர் அப்படின்னு சொல்றோம்னா, கன்னியார் அப்படின்னு முடியுது, அதனால இது பெண் புலவராக இருக்கக்கூடும் அப்படின்னு ஒரு கணிப்புக்கு ஒரு சில வரலாற்று ஆசிரியர்கள் வந்து விட்டார்கள். இன்னும் ஆனால் ஒரு சிலருமே முடத்தாம கண்ணியார் ஒரு ஆண் புலவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. பொருநர் ஆற்றுப்படை அப்படிங்கிறத பிரிக்கும் பொழுது பொருநர் கூற்றல் கூட்டல் ஆற்றுப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பொருணர்களை ஆற்றுப்படுத்தும் நூல். பொருணர் யாருன்னா போர்க்களத்தை பாடுவோர். போர்க்களத்தில் சண்டை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, இவங்க அந்த சண்டையை பாடலாக்கி பாடுவாங்க. இப்போ பல்வேறு போர்களை பற்றிய குறிப்பு நமக்கு புறநானூறுலையும் சரி அகநானூறுலையும் சரி இன்னும் பல நூல்கள்லையும் கிடைக்கின்றன. அந்த குறிப்பெல்லாம் பொருணர்கள் பாடியதாக இருக்கலாம். போர்க்களத்தில் நடப்பதை பாடுபவர்கள், போர்க்களத்தை பாடுவோர் பொருணர் என்று அழைக்கப்பட்டனர். அப்படிப்பட்ட பொருணர்களை ஆற்றுப்படுத்துவது பொருநர் ஆற்றுப்படை என்று அழைக்கப்படுகிறது. கரிகால சோழன் அப்படின்னாலே கண்டிப்பா போர்க்களத்திலேயே தன் காலத்தை கழித்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு பொருநராற்றுப்படை என்பது ஒரு சிறந்த சாட்சியாகத்தான் இருக்குது. ஏன்னா அவர் எப்பவுமே போர்க்களத்தில் தான் இருக்கார். அப்போ அவரை பாடணும்னா போர்க்களத்தில் தான் போய் பாடணும். அப்போ பொருநராற்றுப்படைங்கிறது தான் சிறந்த தலைப்பாகவும் இருக்கும். வெறும்ன போர்க்களத்தை பற்றி மட்டுமே சொல்லாமல் இந்த நூலில் ஏகப்பட்ட தகவல்கள் நமக்கு கிடைக்குது. ஒரு மிகப்பெரிய அச்சாணி மாதிரியான தகவல் எது என்று கேட்டீர்களானால் இருபத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி ஏழு அடிகளுக்கு இடையே உள்ள பாடல். எப்படின்னா ஒரு பெண்ணினுடைய, அதாவது விரலியினுடைய உடல் உறுப்புகளையும் அவள் வைத்துள்ள யாழின் உறுப்புகளையும் ஒரு கம்பேரிசன் மாதிரி பண்ணி அந்த பாடல் எழுதியிருப்பாங்க. அந்த பெண்ணுடைய விரல்கள் வந்துட்டு இந்த இந்த யாழினுடைய நரம்பு மாதிரி இருக்குது, அது மாதிரியான ஒரு விவரணை, ஒரு உவமை, உச்ச உச்சமான ஒரு உவமையாக இருக்குங்க. ரொம்ப அருமையான உவமை. இருபத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி ஏழு அடிகளுக்கு இடையே உள்ள அந்த பாடல் எத்தனை உறுப்புன்னு கேட்டீங்கன்னா பத்தொன்பது உறுப்புகளின் புகழை எடுத்து சொல்லுகிறது அந்த அடிகள். இது இல்லாமல் நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்ட விடயம் நம்முடைய தமிழ் பாடநூலில் கூட இருக்கும். காலின் ஏழடி பின் சென்று, அது சென்ற புலவரை ஏழடி பின் சென்று வழி அனுப்பி வைத்தான் கரிகாலன் அப்படின்னு ஆற்றுப்படுத்தக்கூடிய புலவர் வருகின்ற புலவரை ஆற்றுப்படுத்துகிறார். இதோடு மட்டும் அல்லாது கரிகாலனுடைய புகழையும் இந்த நூல் சொல்கிறது. வெண்ணி தாக்கிய வெறுவரு நோந்தால் கண்ணார் கண்ணி கரிகால் வளவ அப்படின்னு சொல்லுது. வெண்ணி போரில் மிக பெரியதோர் வெற்றியை பெற்று சேரனையும் பாண்டியனையும் பதினோரு வேளிரையும் ஒரு களத்தே ஒரு பகலே ஒழித்த மாபெரும் வீரன் கரிகால் வளவன் அப்படிங்கிறத இந்த பாடல் ரெண்டு அடியில சொல்லுது.
இன்னொரு ஒரு சிறப்பான விடயம், கரிகாலருடைய தந்தையை பற்றிய குறிப்பு இந்த இலக்கியத்தில் மட்டும்தான் காணப்படுகிறது. அந்த குறிப்பின் மூலமாகத்தான் அசோகனை தோற்கடித்தவன் கரிகாலன் என்று நாம் ஒரு முடிவுக்கு வந்தோம். எப்படின்னா, உருவப்பக்ரேர் இளையோன் சிறுவன் என்று கரிகால் வளவனை பற்றி இந்த நூல் புகழ் பாடுகிறது. உருவப்பக்ரேர் இளையோன் என்பது இளம் சேட்சென்னி. இளம் சேட்சென்னி என்பவர் பிந்துசாரரை தோற்கடித்த சோழ பேரரசர். அந்த பேரரசனுடைய மகன்தான் இந்த கரிகால பெருவளத்தான். அவனை பாடிய இந்த நூலான பொருநராற்றுப்படை பற்றிய தகவல்களை கண்டிப்பாக உங்கள் தமிழ் சமூகத்தில் பகிருங்கள். வாழ்க தமிழ், வளர்க தமிழர். நன்றி, வணக்கம்.